Welcome to Kanish Karni T V. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல பலாப்பழ aval kozhukattai எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்கும் நண்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து அதில் ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு உறவினருக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. இப்போ வீடியோக்குள்ள போவோம். பலாப்பழ aval kozhukattai செய்யறதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். பலாப்பழ பலாச்சுளைகளை பொடியாக நறுக்கி ஒரு அரை கப் எடுத்துக்கலாம். மிகவும் சிறிய சிறிய துண்டுகளாக நறுக்கி அரை கப் எடுத்துக்கலாம். aval ஒரு அரை கப்பு அல்லது ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். வெல்லம் பொடியாக்கியது ஒரு கப் எடுத்துக்கலாம். தண்ணீர் ஒரு ஒன்றரை கப் எடுத்துக்கலாம். தேங்காய் துருவல் ஒரு கால் கப் எடுத்துக்கலாம். ஏலக்காய் பொடி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். நெய் ஒரு மே மேஜைக்கு வேண்டிய அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ அவலை வெறும் வாணலியில் வறுத்து மிக்சியில் பொடியாக பொடிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். வாணலியில் நெய் விட்டு அதில் பலாப்பழ துண்டுகளை வதக்கணும். பின்னர் அதில் தண்ணீர் விட்டு கொதித்ததும் வெல்லம் சேர்க்கவும். வெல்லம் கரைந்ததும் aval பொடியை சேர்த்து கிளறி தேங்காய் துருவல், ஏலக்காய் பொடி ஆகியவற்றை சேர்த்து நன்றாக கலந்து kozhukattai பிடிக்கும் அளவுக்கு மாவை தயார் செய்து இறக்க வேண்டும். பின் பிடி கொழுக்கட்டையை பிடித்து இட்லி பானையில் வைத்து ஆவை ஆவியில் வேக வைத்து இறக்கிவிடலாம். நன்றாக kozhukattai வந்ததும் இறக்கிவிடலாம். இது சாப்பிடுவதற்கு மிக ருசியாகவும் உடம்புக்கு மிகவும் நன்றாக நல்லா நல்லதை செய்யக்கூடியதாகவும் இருக்கின்றது. இது குழந்தைகளும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எனவே பலாப்பழ aval kozhukattai செய்து சாப்பிட்டு பாருங்கள். நன்றி. எமது சேனலை மறக்காமல் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து அதில் ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில்.